நம்முடைய பங்கிலும் இருக்கிறார்கள், படுக்கையில் இருக்கிறார்கள், மூத்த குருக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்காகவும் இந்த
இதயத்தை கிழித்துக் கொள்ளுங்கள். இறைவாக்கினர் யோவேல் நூலில் முதல் பதினெட்டு முடிய. ஆண்டவர் கூறுகிறார், இப்பொழுது உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். நீங்கள் உங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், அவர் பேரன்பு மிக்கவர். எச்சரியுங்கள். புனிதமான உண்ணா நோன்புக்கென நாள் குறியுங்கள். பிள்ளைகளையும் பால் குடிக்கும் குழந்தைகளையும் ஒரு சேர கூட்டி கூட்டுங்கள்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty.
நம்முடைய உறவுகளை நாம் சரி செய்ய அழைக்கப்படுகின்றோம். முதலாவதாக இறைவனுக்கும் நமக்கும் இருக்கின்ற உறவை சரி செய்ய ஏற்ற காலம் இந்த தவக்காலம். ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டியது, எனக்கும் வெறும் ஒரு வியாபார உறவாக இருக்கின்றதா? பல நேரங்களில் நம்முடைய ஜெபங்கள் ஒரு வியாபார உறவாக அல்லது நம்முடைய தேவைகளை இறைவன் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று ஒரு இறைவனிடத்திலே கெஞ்சி கேட்கின்ற உறவாக மட்டும் இருக்கின்றதா? அல்லது இறைவனுக்கும் நமக்கும் இருக்கின்ற அந்த உறவு ஒரு தந்தைக்கும் ஒரு குழந்தைக்கும் இருக்கின்ற உறவை போல, ஒரு தாய்க்கும் ஒரு குழந்தைக்கும் இருக்கின்ற உறவை போல அத்தகைய ஒரு நாம் அதிகமாக ஜெபிக்க வேண்டும் என்று திரு அவை வெறும் வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டு போவதல்ல, வெறும் வார்த்தைகள், மாறாக ஜெபம் என்பது இறைவனுக்கும் நமக்கும் இருக்கின்ற அந்த உறவை ஆழப்படுத்துவதாக அமைகின்ற அமைகின்ற ஒரு கருவியாகும். எனவேதான் நம்முடைய பாப்பரசர் என்ன சொல்கின்றார் என்றால், நாம் அனைவரும் வெறும் ஜெபிக்கும் மனிதர்களாக இருந்தால் போதாது. ஜெபிக்கும் மனிதர்கள் என்றால் மனாக அடுக்கிக் கொண்டே போவது.
போதாது, மாறாக நாம் அனைவருமே ஜெபம் போதுமே. நம்ம வந்து உண்டாலும் குடித்தாலும் எங்கு
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.